கேள்வி, ஒரு பொருள் மீது தாக்கும் இரு ஒருதள விசைகளின் பருமன் பதினொன்று நியூட்டன் அஞ்சு நியூட்டன் ஆகும். பின்வரும் பெருமானங்களில் எந்த பெருமானம் விலையில் விசையின் பருமனுக்கு சமனாக இருக்க மாட்டாது? அப்போ மேலே டீட்டெயில் இருக்கான், ஒரு பொருள் தந்திருக்காங்க, எனக்கு இருதலை விசை தந்திருக்காங்க. அது ரெண்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பதினொன்று நியூட்டன் அஞ்சு நியூட்டன். இப்போ எனக்கு விலையில் விசை அன்று என்ற ஒரு விஷயம் கான்செப்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு விலையில் விசை அன்று என்ற ஒரு கான்செப்ட் அதோட ஒரு பொருள் இருக்கணும், இருதலை விசையாக இருக்கணும். அப்போ எங்களுக்கு பதினொன்று நியூட்டன் அஞ்சு நியூட்டன்லேருந்து ரெண்டு விசை தாக்குது. அப்போ விலையில் விசையோட கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விலையில் விசை எப்போ உயர்வாக இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ஒரே திசையில் இருந்ததுண்டா அந்த விலையில் விசை எப்பயும் உயர்வாக தான் இருக்கும். இப்போ பதினோரு நியூட்டன் அஞ்சு நியூட்டன் ரெண்டுமே ஒரே திசையில் இருக்குது. அப்போ அதில் உயர்வான விசை எவ்வளவு, அதாவது உயர்வான விசை எவ்வளவு, பதினாறு நியூட்டனாக இருக்கும். ஏன்டா பதினொன்று அஞ்சு நியூட்டன் முதல்ல என்ன பதினாறு நியூட்டனில் இங்கே இயங்க போகுது. அப்போ விலையில் விசையோட உயர்வு எங்கே இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ஒரே திசையில் இருந்தால் விலையில் விசையோட உயர்வு ஒரே திசையில் இருக்கும். அதே நாங்கள் விலையில் விசையை எதிரெதிர் திசையில் வச்சோம்டா அதுதான் அதில் இழிவு விசையாக இருக்கும், அதாவது தாழ்வு விசையாக இருக்க போகுது. அதாவது விலையில் விசையோட இழிவு எங்கே இருக்குமென்னு கேட்டிங்கன்னா எதிர் திசையில் இருக்கும்போது பதினொன்று நியூட்டன் அஞ்சு நியூட்டன், அப்போ எவ்வளவு ஆறு நியூட்டனாக இருக்க போகுது. விளங்குதா அப்போ சொல்கிறது? அப்போ முதலாவது விலையில் விசை ஒரே திசையில் இருந்தால் உயர்வாக இருக்கும், அதே எதிர் எதிர் திசையில் இருந்தால் என்னவா இருக்கும், இழிவாக இருக்க போகுது. அப்போ இங்கே கொடுக்கப்படுற உயர்வான விசை பதினாறு நியூட்டனாக இருக்கும், இழிவான விசை என்னவா இருக்கும், ஆறு நியூட்டனாக இருக்கும். இதான் என் இமேஜின். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அந்த கான்செப்டில் எங்களுக்கு தெரிஞ்சது முன்னுக்கே சொன்னால் ஸ்கேம்பரண்டு. அந்த ஸ்கேம்பரில் நான் என்னத்தை யூஸ் பண்ண போகிறேன்னா பெருசு சிறுசு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கேள்வி பெருசு சிறுசோட தொடர்புபட்டிருக்கு. பிரதியீடு, தொடர்பு, பெரிது சிறிது, மாற்றீடு, வேறாக்கல், மீள் உருவாக்கல், இதுக்கெல்லாம் வரப்போகுது இப்படி கேள்விகள். அப்போ பெருசு சிறிது தான் இதில் தொடர்படுத்த போகிறேன், சின்னன் பெருசு. அப்போ நான் இதில் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா தொடர்பாக எடுக்க போகிறேன் அப்படின்னா இதான் டெக்னிக். என்ன டெக்னிக்னு கேட்டிங்கன்னா விலையில் விசையோட வீச்சு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா பதினாலு நியூட்டனுக்கு ஆறு நியூட்டனுக்கு இடைப்பட்டதாக தான் இருக்க போகுது. விலையில் விசை ஒன்று பதினாலு நியூட்டனாக இருக்கலாம், அதை விட குறைவாகவும் இருக்கும், அதோட ஆறு நியூட்டனாக இருக்கும், அதை விட ஆறு நியூட்டனை விட கூடவாகவும் இருக்கும். அப்போ இதான் டெக்னிக்காக எடுக்க போகிறேன். அப்போ கான்செப்ட் டீட்டெயில் என்ன, ரெண்டு தலைவிசை எதிர தாக்க போதாம், அதில் விலையில் விசையாக இருக்கக்கூடாது. அப்போ உயர்வாக இருக்க விலையில் விசை எப்படி இருக்கும்னா ஒரே திசையில் இருக்கும். விலையில் விசை குறைவாக இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர் திசையில் இருக்கும்போது இருக்கும். நான் இதில் எடுத்த தொடர்பு என்னென்னு கேட்டால் பெரிது சிறிது தொடர்பு எடுத்திருக்கேன். அப்போ விலையில் விசையோட வீச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா பதினாறு நியூட்டனுக்கு ஆறு நியூட்டனுக்கு இடையில இருக்க போகுது. அப்போ நான் கேள்வி வந்தோம்னா முதலாவது விட என்னன்னு கேட்டால் பதினாறு நியூட்டன் வந்திருக்காங்க. அப்போ பதினாறு நியூட்டன் வரும், சரி. ரெண்டாவது ஒன்பது நியூட்டன், இது வீச்சுக்குள்ளே இருக்கா? ஓ இருக்கு, அப்போ அதுவும் சரி. ஏழு நியூட்டன் இதில் வீச்சுக்குள்ளே இருக்கா? ஆறுலேருந்து பதினாறுக்குள்ளே இருக்கா? இருக்கு, அதுவும் சரி. ஆறு நியூட்டன் இதுவும் இருக்கா வீச்சுக்குள்ளே? இருக்கு, ஆறு நியூட்டனும் இருக்கு. அடுத்து அஞ்சாவது விட என்ன, அஞ்சு நியூட்டன். அஞ்சு நியூட்டன் இந்த வீச்சுக்குள்ளே இருக்கா? இல்லை. அப்போ விட என்ன, அஞ்சாவது விட தான் சரியான விடையா இருக்கு.